10வது பாடல். கொத்து அலர் குழலியோடு விசையர்க்கு, இங்க விஷயர்னு போட்டிருக்கு, சைன்னு போட்டாலும் சரி இல்ல சா போட்டிருந்தாலும் சரிதான். என்ன பொறுத்த வரைக்கும் இலக்கணத்துல வேற ஏதாவது பிரச்சனை வருமான்னு தெரியல எனக்கு. விஜயன் அப்படிங்கிறதா விஷயன்னு எழுதியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு இலக்கண காரணம் இருக்கான்னு கண்டுபிடிக்கணும். விஜயன் அர்ஜுனன் அப்படின்னு அர்த்தம். விஷயர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன். கிராத அர்ஜுனீயம், கிராத்தார்ஜுனீயம் அப்படின்னு ஒரு இலக்கியம் குப்தர்கள் ஆட்சி காலத்தில் எழுதப்பட்ட ஒரு நூல் அது. திருப்பன்னிக்கோடு, திருப்பன்னிக்கோடு 12 சிவாலயத்துல ஒண்ணு. பன்னிய விரட்டிக்கிட்டு அர்ஜுனனும் சிவனும் போன கதை சம்பந்தப்பட்டுதான் அந்த கோவில் இருக்கு. அந்த கதை தான் இந்த வரியில வருது. சிவபெருமான் வேடனாக வந்து அர்ஜுனன் கிட்ட வம்பு இழுத்தது. கொத்து அலர் குழலியோடு விஷயர்க்கு நல்கு குணம் ஆய வேட விகிருதன். பாசுபத அஸ்திரம் கடைசியில கொடுத்தார். விளையாட்டு காட்டிக்கிட்டு அப்புறம் பாசுபத அஸ்திரம் கொடுத்தார். மத்தமும் இந்த இடத்துல இம் ஒளிச்சிருக்கு, மதியும் இம் ஒளிச்சிருக்கு. நாகம் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்தவதனால் புத்தரோடு புத்தர்களோடு அமணை அமணர்களை சமணர்களை புத்தரோடு அமனை வாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீரு. சிவபெருமானுடைய திருநீரு சமணர்களை மட்டும் இல்ல, புத்தர் வந்தா கூட அவங்களையும் ஒரு கை பார்த்துருவேன் அப்படின்னு அப்படி நடந்தது. இதுக்கு பிறகு அவரு நகர்ந்து போகும்போது சமணர்களை தானே ஜெயிச்சீங்க, எங்களையும் ஜெயிக்கடா, எங்கிட்ட வந்து மோதி பாருங்கடா அப்படின்ட்டு புத்தர்கள் வந்தாங்க. அதுல ஒருத்தன் தலையில இடி விழுந்தது. அடுத்தது பயந்து ஓடி போயிட்டு திருப்பி இன்னொரு ஆளை அந்த ரவுடியோட பெரிய ரவுடியை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு இன்னொரு ஆளை கூட்டிட்டு வந்தாங்க. அந்த ஆளும் திருஞான சம்பந்தர்ட்ட தோத்து போனார் அப்படின்னு எல்லாம் வரும். மலேசிய வகுப்பு ஞான சம்பந்தர் கதை கேட்டுக்குங்க.
புத்தரோடு அமனை வாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு. அண்ணல்ங்கிறது சிவபெருமான். திருநீறு செம்மை நிச்சயம், திடமே உறுதி. அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பாடல் அனசுயா. கொத்தலர் குழலியோடு விசையற்கு நல்கு.
கொத்தலர் குழலியோடு விசையற்கு நல்கு. கொத்தலர் குழலியோடு விசையற்கு நல்கு.
குணமாய வேட விகிர்தன்.
குணமாய வேட விகிர்தன். குணமாய வேட விகிர்தன்.
மத்தமும் மதியுந் நாகம் முடிமேலணிந்து.
மத்தமும் மதியும் நாகம் முடிமேல் அணிந்து. மத்தமும் மதியும் நாகம் முடிமேல் அணிந்து.
என் உளமே புகுந்த அதனால்.
என் உளமே புகுந்த அதனால். என் உளமே புகுந்த அதனால்.
இத்தனை பாட்டுக்கும் சிவபெருமான் என் நெஞ்சுக்குள்ளதான் இருக்காரு, நெஞ்சுக்குள்ளதான் இருக்காருன்னு விடாம சொல்லிட்டே வர்றாரு. புத்தரோட அமனை வாதில் அழிவிக்கும் அண்ணல்.
புத்தரொடமனை வாதில் அழி.
ஆமா, இப்படி அர்த்தம் சொன்னா சிவபெருமான் அழிச்சிடுவார்னு அர்த்தம். இது இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாவும் சொல்லலாம், அது வரலாறு படியும் சரியா இருக்கும். புத்தரோடு அமனை வாதில் அழிவிக்கும் அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டு அண்ணல் திருநீரு செம்மை திடமே. சிவபெருமான்லாம் வராண்டாம், அவருக்கு திருநீரே போதும், இதுக்கெல்லாம் சிவபெருமான் தேவையில்லை, அவருடைய திருநீரே போதும், ஜோலியை முடிச்சிடும். அண்ணல் திருநீரு செம்மை திடமே.
அண்ணல் திருநீறு செம்மைதிடமே. அண்ணல் திருநீறு செம்மைதிடமே.
அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியா ரவர்க்கு மிகவே. அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியா ரவர்க்கு மிகவே. சேர்த்து சொல்றேன் குருஜி. கொத்தலர் குழலியோடு விசையற்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமு மதியும் நாகம் முடிமே லணிந்தென் உளமே புகுந்த வதனால் புத்தரொ டமணைவாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே. அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியா ரவர்க்கு மிகவே.
குமாரி உஷா.
கொத்தலர் குழலியோடு விசையற்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமு மதியும் நாகம் முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் புத்தரோடமணைவாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே. அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
இந்த மூணாவது வரியில புத்தரோடு, புத்தரோடுன்னு சொன்னா தப்பு இல்ல, அர்த்தத்துல தப்பு இல்ல. ஆனா அவங்க எழுதி இருக்கிறது புத்தரோடு அப்படின்னு குறியில எழுதியிருக்காங்க, கவனிச்சுக்குங்க.
அது நெடிலாக்கணுமா? புத்தரோடுன்னு மாற்றவா?
இல்ல, நீங்க அப்படி சொன்னீங்க.
புத்தரோடு.
அப்படி புத்தரோடு தானே உங்க புக்லயும் இருக்கு இல்லையா?
ஆமா.
அதான் சரி.
சரி,
எல்லா புக்லயும் அப்படிதான் இருக்கு. படிக்கும் போது நீங்க நீட்டி சொன்ன மாதிரி இருந்தது.
சரி சாமிஜி.
அபிதா.
கொத்தலர் குழலியோடு விசையற்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேலணிந்து என் உளமே புகுந்ததனால் புத்தரொடு அமனை வாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே. அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
இதோட 10 பாட்டு முடியுது. பதிகம்,
இனி ஒரு.
அதுல என்ன பயன்? திரு சகஸ்ரநாமம் கீதையெல்லாம் படிச்சா அதுக்கு என்ன பிரயோஜனம்னு சொல்றதுக்கு ஏதாவது கொஞ்சம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இதனுடைய பயன் நம்ம அபிராமி அந்தாதியில கூட காப்பு பயன் அப்படின்னு 2 பாட்டு கூடுதல் இருந்து 100 + 2 102ன்னு படிச்சோம். அது மாதிரி இங்கேயும் ஒரு பயன் பாடல் இருக்கு.